ஓம் நமோ நாராயணாய. நாம் இந்த பதிவில் பார்க்க போகிறது என்ன அப்படின்னா, 41வது திவ்ய தேசத்திலிருந்து 50வது திவ்ய தேசம் வரைக்கும் இருக்கக்கூடிய ஒவ்வொரு திவ்ய தேச பெருமாளுக்கும் ஒரு பாசுரங்கள் நம்ம பார்க்க போகிறோம். முதலாவது என்ன அப்படின்னா, 41வது திவ்ய தேசமான திருவயிந்திரபுரம் ஹேமாம்பூஜவல்லி தாயார் சமேத தெய்வநாயகப் பெருமாளே நமக. திருமங்கையாழ்வார் அருளிய பெரிய திருமொழி மூன்றாம் பத்து திருமொழி 1 பாசுரம் 1153. கூன் உலாவிய மடந்தை தன் கொடுஞ்சொழில் திறத்து இளங்கொடியோடும் கான் உலாவிய கருமுகில் திருநிறத்தவன் இடம் கவின் ஆறும் வான் உலாவிய மதி தவழ்மால் வரை மாமதில் புடைசூழ தேன் உலாவிய செழும்பொழில் தழுவிய திருவயிந்திரபுரமே. திருக்கோவிலூர் 42வது திவ்ய தேசம் பூங்கோவல் நாச்சியார் சமேத திருவிக்கிரமப் பெருமாளே நமக. திருமங்கையாழ்வார் அருளிய திருநெடுந்தாண்டகம் பாசுரம் 2058. வற்பு உடைய வரை நெடுந்தோள் மன்னர் மாள வடிவாய மழு ஏந்தி உலகம் ஆண்டு வெற்பு உடைய நெடுங்கழலுள் தனி வேல் உய்த்த வேல் முதலா வென்றான் ஊர் விந்தம் மேய கற்புடைய மடக்கண்ணி காவல் பூண்ட கடி பொழில்சூழ் நெடுமருகில் கமலவேலி பொற்பு உடைய மலை அரையன் பணிய நின்ற பூங்கோவலூர் தொழுதும் போது நெஞ்சே. திருக்கச்சி என்கிற அத்திகிரி காஞ்சிபுரம் பெருந்தேவி தாயார் சமேத வரதராஜ பெருமாளே நமக. 43வது திவ்ய தேசம். திருமங்கையாழ்வார் அருளிய பெரிய திருமொழி ஆறாம் பத்து திருமொழி 10 பாசுரம் 1541. கல் ஆர் மதில் சூழ் கச்சி நகருள் நச்சிப் பாடகத்துள் எல்லா உலகும் வணங்க இருந்த அம்மான் இலங்கைக்கோன் வல் ஆள் ஆகம் வில்லால் முனிந்த எந்தை விபீடணர்க்கு நல்லான் உடைய நாமம் சொல்லில் நமோ நாராயணமே. திருஅட்டயபுரம் காஞ்சிபுரம் அலர்மேல் மங்கா தாயார் சமேத ஆதிகேசவ பெருமாளே நமக. 44வது திவ்ய தேசம். திருமங்கையாழ்வார் அருளிய பெரிய திருமொழி இரண்டாம் பத்து திருமொழி 8 பாசுரம் 1126. தஞ்சம் இவர்க்கு என் வளையும் நில்லா நெஞ்சமும் தம்மதே சிந்தித்தேற்கு வஞ்சி மருங்குல் நெருங்க நோக்கி வாய் திறந்து ஒன்று பணித்தது உண்டு நஞ்சம் உடைத்து இவர் நோக்கும் நோக்கம் நான் இவர் தம்மை அறியமாட்டேன் அஞ்சுவன் மற்று இவர் ஆர்கொல் என்ன அட்ட புயகரத்தேன் என்றாரே.
திருத்தண்கா காஞ்சிபுரம் மரகதவள்ளி தாயார் சமேத தீபப்பிரகாசர் பெருமாளே நமக. 45வது திவ்ய தேசம். திருமங்கையாழ்வார் அருளிய பெரிய திருமொழி 10ஆம் பத்து திருமொழி 1 பாசுரம் 1849. பொன்னை மாமணியை அணி ஆர்ந்தது ஓர் மின்னை வேங்கடத்து உச்சியில் கண்டுபோய் என்னை ஆளுடை ஈசனை எம்பிரான் தன்னை யாம் சென்று காண்டும் தன் காவிலே. திருவேளுக்கை காஞ்சிபுரம் 46வது திவ்ய தேசம். வேளுக்கை வள்ளி நாச்சியார் சமேத அழகிய சிங்கப் பெருமாளே நமக. பேயாழ்வார் அருளிய மூன்றாம் திருவந்தாதி பாசுரம் 2315. அன்று இவ்வுலகம் அளந்த அசைவேகொள் நின்று இருந்து வேளுக்கை நீள் நகர்வாய் அன்று கிடந்தானை கேடில் சீரானை முன் கஞ்சை கடந்தானை நெஞ்சமே காண். திருநீரகம் காஞ்சிபுரம் 47வது திவ்ய தேசம். நிலமங்கை வள்ளி தாயார் சமேத ஜெகதீஸ்வரப் பெருமாளே நமக. திருமங்கையாழ்வார் அருளிய திருநெடுந்தாண்டகம் பாசுரம் 2059. நீரகத்தாய் நெடுவரையின் உச்சி மேலாய் நிலாத்திங்கள் துண்டத்தாய் நிறைந்த கச்சி ஊரகத்தாய் ஒன் துறை நீர் வெஃகா உள்ளாய் உள்ளுவார் உள்ளத்தாய் உலகம் ஏத்தும் காரகத்தாய் கார்வானத்து உள்ளாய் கள்வா காமரு பூங்காவிரியின் தென்பால் மன்னு பேரகத்தாய் பேராது என் நெஞ்சில் உள்ளாய் பெருமான் உன் திருவடியே பேணினேனே. திருப்பாடகம் காஞ்சிபுரம் 48வது திவ்ய தேசம். ருக்மணி சத்யபாமா சமேத பாண்டவதூதப் பெருமாளே நமக. திருமழிசை ஆழ்வார் அருளிய திருச்சந்த விருத்தம் பாசுரம் 814. நன்று இருந்து யோக நீதி நண்ணுவார்கள் சிந்தையுள் சென்று இருந்து தீவினைகள் தீர்த்த தேவதேவனே குன்றிருந்த மாடம் நீடு பாடகத்தும் ஊரகத்தும் நின்று இருந்து வெஃகணை கிடந்தது என்ன நீர்மையே. திருநிலாத்திங்கள் துண்டம் காஞ்சிபுரம் நேர் ஒருவரில்லா வள்ளி தாயார் சமேத நிலா துண்ட பெருமாளே நமக. 49வது திவ்ய தேசம். திருமங்கையாழ்வார் அருளிய திருநெடுந்தாண்டகம் பாசுரம் 2059. இந்த பாசுரம் 2059 வந்து 5 திவ்ய தேசங்களுக்கும் இந்த ஒரே பாசுரம் தான் பாடியிருக்கிறாரு. ஆனால் நமக்கு 108 பெருமாளுக்காக தனித்தனி பாடல்கள் பாடணுங்கிறதுனால இதே பாடலை திரும்பவும் நம்ம பாடியிருக்கோம். நீரகத்தாய் நெடுவரையின் உச்சி மேலாய் நிலாத்திங்கள் துண்டத்தாய் நிறைந்த கச்சி ஊரகத்தாய் ஒன் துறை நீர் வெஃகா உள்ளாய் உள்ளுவார் உள்ளத்தாய் உலகம் ஏத்தும் காரகத்தாய் கார்வானத்து உள்ளாய் கள்வா காமரு பூங்காவிரியின் தென்பால் மன்னு பேரகத்தாய் பேராது என்னெஞ்சில் உள்ளாய் பெருமான் உன் திருவடியே பேணினேனே.
திரு ஊரகம் காஞ்சிபுரம் அமுதவள்ளி நாச்சியார் சமேத உலகளந்த பெருமாளே நமக. 50வது திவ்ய தேசம். திருமழிசை ஆழ்வார் அருளிய திருச்சந்த விருத்தம் பாசுரம் 815. நின்றது எந்தை ஊரகத்து இருந்தது எந்தை பாடகத்து அன்று வெஃகணை கிடந்தது என் இலாத முன்னெலாம் அன்று நான் பிறந்திலேன் பிறந்த பின் மறந்திலேன் நின்றதும் இருந்ததும் கிடந்ததும் என் நெஞ்சுள்ளே. இந்த 41 முதல் 50வது திவ்ய தேசம் வரை இருக்கக்கூடிய இந்த பாசுரங்களையும் இந்த பாசுரத்தினுடைய பொருளையும் இந்தந்த திவ்ய தேசங்களுடைய தல வரலாறுகளையும் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்மளுடைய Divya Tharai சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவங்க சப்ஸ்கிரைப் செய்து 108 திவ்ய தேசங்களும் பாசுரங்களும் அதனுடைய பொருள்களையும் கேட்கவும். ஓம் நமோ நாராயணாய.